பாவைக்காய் பிடிக்காத குழந்தைங்க கூட கோவைக்காய் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான recipe. நீங்கள் வந்து சுகர் கண்ட்ரோலே ஆகலை அப்படிங்கிறவங்க கூட இந்த கோவைக்காய் fry வந்து செஞ்சு பாருங்கள். சீக்கிரத்துலவே கண்ட்ரோல் ஆகும். ரொம்பவே ஹெல்த்தியான recipe. பாவைக்காய் கூட கசக்கும், ஆனால் கோவைக்காய் வந்து ஒரு சொட்டு கூட கசப்பு இருக்காது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக இதில் நம்ம வந்து வறுத்து அரைச்சி ஒரு வந்து பொடி சேர்ப்போம். அந்த பொடி மட்டும்தான் இதோட டேஸ்ட்டை வந்து செம்மையாக என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் எப்பவும் போல் கடுகு, கருவேப்பிலை, இது வெங்காயம், இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி முடிச்சதுக்கு அப்புறமா இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காவும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே வதக்க விடுங்க. நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க இந்த ஸ்டேஜில். அப்போ தான் அந்த உப்பு எல்லாமே அந்த காயில் நல்லா பிடிச்சி நிற்கும். ஸோ உப்பும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இன்னொரு அடுப்பில் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரொம்பலாம் எண்ணெய் தேவைப்படாது. கொஞ்சம் எண்ணெய், 3 வரமிளகாய், அது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து மல்லி, ஒரு ஸ்பூன் உளுந்து. நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம். நான் வந்து கருப்பு உளுந்து தான் எடுத்துருக்கிறேன். இது கூடவே 4 பல்லு பூண்டு, இதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா எண்ணெயிலே ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை ஆற வச்சு கொஞ்சம் நல்லா பொடியாக திரிச்சிட்டு வந்துக்கோங்க. இது கூடவே ஒரே ஒரு சின்ன துண்டு தேங்காய், இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆகணும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கருப்பு உளுந்து சேர்த்துருக்கோம் இல்லையா, அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ஃப்ரை ஆகாது. ஸோ கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸாவது நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கிளறினதுக்கு அப்புறமா அதை நீங்கள் பொடி திரிச்சிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு மிளகாத்தூளை வத்தல், மல்லி, ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு இது எல்லாமே சேர்த்துருப்போம். அதனால் இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு மிளகாத்தூள். இதையும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்க்க வேண்டாம், ஏன்னா வத்தல் வந்து நம்ம பொடியிலே சேர்க்குறோம் இல்லையா, அதனால் இவ்வளோ மட்டும் போதும். இப்போ திரிச்சிட்டு வந்து இந்த பொடியை அதில் போட்டு நல்லா விரவி விட்ருங்க. விரவுனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா ஆஹா சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இனிமேல் கோவக்காய் வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்டியான recipe இது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் கிளறி விட்டுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. இதுக்கு ரசம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது கோவக்காவான்னு சொல்லிட்டு நம்மளாம் சொன்னால் தான் தெரியும், அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்கும். கத்திரிக்காய் மாதிரியே தான் இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.